யோ, உனக்கு கொடுக்க வேண்டிய 1.5 காசுக்கெல்லாம் மோனிகா வந்து டான்ஸ் ஆட மாட்டா.
மோனிகா மிஸ்டர் மோனிகா கிச்சு கிச்சுமா பத்தி கிச்சுமா.
யோ, இப்போ யூடியூப்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கார்ல வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், அவர் மாதிரி பண்ணியா?
கர்ணன் படத்துல சிவாஜி நடிப்ப திவாகர் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி இப்ப பண்ணியா?
என்னப்பா வாழ்க்கை, இருக்கிற நேரம் செத்து போயிடலாமான் இருக்குது. போன வாரம் இப்படித்தான் கந்துக்காரன்ட்ட வாங்கின காசு கொடுக்க முடியாம அவன் டிவிஸ் தூக்கிட்டு போயிட்டியா. இந்த வாரம் வாக்கியாமேட்டு வழி வைக்கிது வந்தானா நம்மளை பிடிச்சிட்டானா நம்ம சட்டையெல்லாம் உருவிட்டு போனாலும் போயிடுவியா. என்னதான் பண்ணுறதா தெரியல. 2024 கூட நல்லா இருந்தது. 2025 பிறந்துச்சு. அன்னையிலிருந்து கஷ்டம் மேலே கஷ்டம்தான். ஒரு கந்துக்காரனுக்கு பயந்துட்டு வாக்கியாமேடு வாக்கியாமேடே தெரிய வேண்டியதாக இருக்குதே. இந்த வழியாக்கி இது வந்துட போகிறான் ஜாமி.
மச்சி, இன்னைக்கு 5வது டெஸ்ட் நடந்துட்டு இருக்குது, பார்த்துட்டு இருக்கியா மேட்ச்சு?
அது பார்த்தா இருக்கிற சொல்லு என்னன்னு.
இன்னைக்கு 2வது நாள் இந்தியா பேட்டிங் பிடிக்கிறானுங்க, விக்கெட்டு மேலே விக்கெட் விட்றானுங்க மச்சி. ஒரு பால் ஆட முடியல. அப்புறம் ஆல் அவுட் ஆகி இங்கிலாந்து இன்னைக்கு பேட்டிங் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. 4ம் 6உமா அடிச்சிட்டு இருக்கானுங்க. என்ன பண்றதுனே தெரியல மச்சி. அவனுங்களுக்கு ஃபுல்லாக சாதகமாகவே இருக்குது.
அவனுக்கு சூனியம் வச்சுட்டாங்க மச்சி.
ஓ, அதனால தான் இந்தியாவுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஆ, என்ன மச்சி மேட்ச்சு?
ம் சரி அதை விடு மச்சி. நம்ம கார்த்தி தாம ஆளே காணோம். நேற்றுக்கெல்லாம் ஜே ஜேன்னு கூட்டமாக இருந்துச்சு, இன்னைக்கு இங்க ஆளே காணோம்.
அடா மச்சி, உனக்கு விஷயம் தெரியாதா? நேற்று கார்த்தி இதே இடத்துல தான் உட்காந்துருந்தான். பணம்பல தலையிலேயே உளுந்து பெரிய பிரச்சனையாயிருச்சு மச்சி.
மேலே பார்த்து இல்லை
அதனால தான் இன்னைக்கு யாருமே வரல.
அப்படின்னா கொஞ்சம் தள்ளி உட்கார மச்சி.
ஆமா மச்சி, வா வா வா.
பண்ணுறான். ஆஹா, ரெண்டு பேரும் அங்கே உட்காந்துருக்கானுங்க. பேண்ட் சட்டை போட்டு நல்லா டிப்டாப்பாக தான் இருக்கிறானுங்க. போய் ஏதாச்சும் வேலை கேட்டு பார்ப்போம். 300 ரூபா சம்பளம் வந்தாலும் நம்மளுக்கு லாபம் தானே. பாஸு, நான் பக்கத்து ஊருங்க, வேலையே எதுவும் இல்லைங்க. நான் சீசன் டயத்தில் இந்த பந்தல் வேலைக்கு தாங்க பாஸ் நான் போயிட்டுருக்கிறேன். இப்போ ஆடி மாதம் காட்டி மூர்த்தம் இல்லைங்க, அதனால் வேலையே இல்லைங்க. கடன் மேலே கடன் தொல்லை தாங்க முடியலைங்க. ஏதாச்சும் காட்டு வேலையும் தோட்டத்து வேலையும் ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க பாஸு.
மாப்பிள்ள, நம்மளே தண்டச்சோறு தின்னுட்டு இருக்கிறோம், நம்மக்கிட்ட வந்து வேலை கேட்குறான் பாரு.
சொல்லு மாப்பிள்ள.
மாப்பிள்ள, தாம கார்த்தி இல்லை தானே, உனக்கு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் இன்னைக்கு இருக்குது, ஓகேவா?
ஆமாம், ஓகே மாப்பிள்ள. மாப்பிள்ள, இவனை வச்சு இன்னைக்கு நல்லா சம்பவம் பண்ணிடலாம்.
இப்போ பாரு,
ஓகே,
பாஸு என்னங்க பாஸு ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசியிருக்கிறீங்க? ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்லுங்க பாஸு. நான் எந்த வேலையாக இருந்தாலும் கரெக்டாக செய்வேங்க பாஸு.
எந்த வேலை சொன்னாலும் செய்வீங்களா? அப்போ ஒன்று பண்ணுங்க, நாங்கள் உட்காந்துட்டு இருக்க பனைமரம் உழுகுதாமா, அதனால் அந்த பனை மரத்தை அறுத்து விட்ருங்க.
சூப்பர் மாப்பிள்ள. மொத்த வேலையை உனக்கு பயங்கரமான வேலை கொடுத்துருக்க. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக செஞ்சிடலாங்கண்ணா. வீட்டில் போய் ஒரு ரம்பத்தை எடுத்துட்டு வாங்க, கயிறும் எடுத்துட்டு வந்துருங்க. ரெண்டு பேரும் கயிறு கட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து பிடிச்சிருங்க. கீழே நான் அறுத்து விட்டுறேங்கண்ணா.
என்ன மாப்பிள்ள, நம்ம அவனுக்கு ட்விஸ்ட் கொடுக்கலான்னு பார்த்தா அவன் நமக்கு ட்விஸ்ட் கொடுத்துட்டான். விட்டா பனை மரத்தை அறுத்துருவானாட்டுங்க மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள பண்ணுறது?
இப்போ பாரு, கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்குன்னு பாரு.
ஆ ஓகே மாப்பிள்ள.
என்னங்க பாஸ் ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? ஆள் உருளைக்கட்டையாட்டு இருக்கிறான், பனைமரம் அறுப்பான்னு தானே? நான் ஈஸியாக அறுத்தறிஞ்சிருவேன் பாஸ். கயிறு மட்டும் நீங்கள் நேக்கா இழுத்து பிடிச்சிக்கோங்க. சரிங்க பாஸ், அடுத்த வேலை என்னங்க பாஸ்?
மாப்பிள்ள இப்போ எப்படி லாக் ஆகிறான்னு மட்டும் பாரு.
கேளு கேளு.
யோ, வாய்க்கால் நாங்கள் இந்த இடத்துல தான் குளிப்போம். இதில் கல் பாட்டில் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் சுத்தம் பண்ணி போட்டுரு. ஏன்னா வாய்க்காலில் 2 நாளில் தண்ணி வந்துடும். இதுதான் உனக்கு அடுத்த வேலை.
பாஸ் எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க. நீங்கள் என்ன வாய்க்கால் ரஸ்கர் வேலை செய்கிறீங்களா?
யோ, அதேக்கே நீ கேட்குற?
இல்லைங்க பாஸ், அவங்க தான் இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. நம்ம எதுக்குங்க பாஸ் அந்த வேலையை செய்யணும்?
மாப்பிள்ள நம்ம அவனை லாக் பண்ணலான்னு பார்த்தா அவன் நம்மளை லாக் பண்ணிடுறான் மாப்பிள்ள. பயங்கரமான ஆளாக இருப்பானாட்டங்குது.
மாப்பிள்ள இப்போ பெரிய லாக்கா போடுறேன் பாரு.
ஓடு மாப்பிள்ள, ஏதோ ஒன்று அவனை பண்ணணும் மாப்பிள்ள.
மாப்பிள்ள அங்கே வேறு அவன் எப்படி இருக்கான்னு.
சொல்லு மாப்பிள்ள.
இப்போ இந்த மோனிகா பாட்டில் வரும் ஒருத்தன் டான்ஸ் ஆடுவான்ல, அவனே ஆட்டமே இருக்கான் பாரு.
ஆமாம் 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 மாப்பிள்ள.
இப்போ பாரு எப்படி லாக் ஆகிறான் பாரு. யோ, இப்போ ட்ரெண்ட்ல இருக்கிற மோனிகா பாட்டுக்கு டான்ஸ் ஆடியா?
சூப்பர் மாப்பிள்ள, செம்ம லாக் பண்ணிட்ட. எப்படி முழிப்பான்னு மட்டும் பாரு, திரு திருன்னு முழிக்கிறான் பாரு.
பாஸ் நான் மட்டும் ஆடுனா நல்லா இருக்காதுங்க பாஸ். மோனிகாவும் கூட்டிட்டு வாங்க, சேர்ந்து ஆடுனா இன்னும் சூப்பரா இருக்கும் பாஸ்.
என்ன மாப்பிள்ள எதை சொன்னாலும் நம்மளுக்கு லாக் வைக்கிறான்.
மாப்பிள்ள நீ ஒன்றும் கவலைப்படாத. இப்போ நான் அவனை எப்படி லாக் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. யோ, உனக்கு கொடுக்க வேண்டிய 1.5 நாள் காசுக்கெல்லாம் மோனிகா வந்து டான்ஸ் ஆட மாட்டா. மோனிகா இல்லாத ஸ்டெப் இருக்குல்ல, அதுக்கு வேணா நீ டான்ஸ் ஆடியா, எப்படி ஆடுறேன்னு நான் பாக்குறேன்.
மோனிகா மிஸ்டர் மோனிகா கிச்சு கிச்சுமா பத்தி கிச்சுமா சும் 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 கிச்சுமா சும் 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 சும்மா சும்.
மாப்பிள்ள சூப்பரா ஆடுறான் மாப்பிள்ள. இவனை விஜய் டிவியில் விட்டோம்னா ஜோடி நம்பர் 1ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸே வாங்கிடுவான் மாப்பிள்ள. ஹெவி பர்ஃபார்மன்ஸ் மாப்பிள்ள.
அட ஏன் மாப்பிள்ள, அவனே திவாகர் மாதிரி ஆயிட்டு இருக்கான், அவனை போய் பாராட்டிட்டு இருக்கிற.
அட ஏன் மாப்பிள்ள, நம்மளால அந்த மாதிரி ஆட முடியாத மாப்பிள்ள. ஆளுக்கு டான்ஸுக்கு சம்பந்தமே இல்லை மாப்பிள்ள.
பாஸ் என்னங்க பாஸ் நல்லா ஆடுனுங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டெப்பை போட்டேங்க பாஸ்.
என்ன மாப்பிள்ள எல்லாத்துக்கும் லாக் போடுறான். இப்போ ஒரு லாக் போடுறான் பாரு அவனுக்கு. யோ, இப்போ யூடியூப்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்காருல வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், அவர் மாதிரி பண்ணியா?
சூப்பர் மாப்பிள்ள, யாராலையும் பண்ண முடியாது, திவாகரால மட்டும்தான் முடியும். கண்டிப்பா அதுக்கு எப்படி திணறான்னு மட்டும் பாரு மாப்பிள்ள.
பாஸ் அதுக்கு வாட்டர் மெலன் வேணுங்களே.
யோ, நீ நடிக்கிற 1.5 நாள் நடிப்புக்கெல்லாம் வாட்டர் மெலன்லாம் வாங்கிட்டு வர முடியாது மாப்பிள்ள. நம்ம தோட்டத்துல பப்பாளி இருக்கு, போய் பொறிச்சிட்டோம் மாப்பிள்ள.
இரு மாப்பிள்ள வரேன்.
சீக்கிரம் வா மாப்பிள்ள.
யோ, இந்த இதுல பண்ணியா?
மாப்பிள, நம்ம திவாகருக்கே டப்பு கொடுப்பான் இருக்குது, சூப்பரா பண்ற மாப்பிள.
அட ஏன் மாப்பிள, பூனை பிடிக்கிறவனாட்ட பண்ணிட்டு இருக்கா, நீ திவாகருக்கே டப்பு கொடுக்கணும்னு சொல்ற. திவாகர் யாரு தெரியுமா? நடிப்பு அரக்க மாப்பிள.
என்ன பாஸ், நல்லா பண்ணுங்களா?
மாப்பிள இப்ப எங்கிட்ட அவன் எப்படி மாட்டுறான்னு பாரு. ஓ, கர்ணன் படத்துல சிவாஜி நடிப்ப திவாகர் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி இப்ப பண்ணியா பாக்கலாம். மாப்பிள நடிப்புல சிவாஜி கணேசனையும் மீறிட்டா மாப்பிள.
அட ஏன் மாப்பிள, அவனே நெஞ்சு வலி துடிச்சிட்டு இருப்பான், போய் எழுப்பிடு போ.
என்ன மாப்பிள சொல்றீங்க?
என்னங்க பாஸ், இந்த நடிப்பு போதுங்களா? ஏதாவது காசு கொடுப்பீங்களா பாஸ்?
ஏது காசா? நாங்களே வீட்டுல தண்டை சோறு தின்னு இருக்கோம், உனக்கு காசு ஒரு கேடாயா?
ஏன் நாங்களே பொழுது போகலன்னு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தோம். நாங்க அதை பண்ணி இதை பண்ணா உடனே பண்ணிடுதாயா. ஆனா பரவாயில்லையா, நல்லா நடிச்சியா.
சூப்பரையா, வாழ்த்துக்களையா.
என்னது வாழ்த்துக்களா? உங்க வாழ்த்துக்களை கொண்டே குப்பையில போடுங்கடா. எனக்கு தேவை காசு. நீங்க காசு கொடுக்காம இந்த இடத்த விட்டு எப்படி நகர்றீங்கன்னு பாக்குறேன். ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். டேய், ஒழுங்கு மரியாதையை காசு கொடுத்துருங்க, இல்லைன்னா தலைமையிலே ஓட்டுண்டா கல்ல.
ஐயோ காசெல்லாம் இல்லைங்க, ஆளை விடுங்க, கல்ல எதுவும் போட்டுறாதீங்க.
ஏண்டா உங்கள்ட்ட வேலை கேட்டு வந்தா டான்ஸ் ஆடுங்கிறீங்க, நடிங்கிறீங்க, பணமரத்தாருங்கிறீங்க, எல்லா வேலையும் சொன்னீங்க. ஏழை பாளையம்னா உங்களுக்கு காலில் போட்டு மிதிப்பீங்களாடா? ஒழுங்கு மரியாதை செல்லு எடுங்களா ஃபர்ஸ்ட்.
ஐயா எங்களை ஒண்ணும் பண்ணிடுறாங்கண்ணா.
ஒண்ணும் பண்ணிடாதீங்கண்ணா.
இந்தாங்கண்ணா உங்களுக்கு செல்லு.
மொத திரும்பி பார்க்காம ஓடிருங்கடா.
மாப்பிள லாக் வைக்கிற லாக் வைக்கிற நமக்கு லாக் வச்சிட்டா மாப்பிள. முதல்ல ஓடிடு மாப்பிள, ஒடியாத மாப்பிள, கல்ல தூக்குறான்.